50 பேர் அனாமத்தாக செத்து போவார்களா? இந்தியாவினுடைய மாபெரும் சுதந்திர போராட்ட நிகழ்வில் வெள்ளைக்காரர்களை வெளியேற்றுவதற்காக ஒன்று திரண்டு நாங்களெல்லாம் இந்த சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்று ஒரு பெரும் தியாகத்தை பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லாம் ஒன்று கூடினீர்களா? எல்லாம் எப்போது மாறுவீர்கள் என்ற கேள்வியோடு இவர்களெல்லாம் மாறவே மாட்டார்களா என்ற பரிதவிப்போடு தான் இந்த பதிவை, இந்த காணொலியை நான் பதிவிடுகிறேன். 50 பேர் மரணித்து போன இன்னும் எத்தனை பேர் என்ற கேள்வியோடு ஐசியூவில் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களுக்கெல்லாம் ஆறுதலை சொல்லுகிற, அவர்களோடு துக்கத்தை பகிர்ந்து கொள்ளுகிற இந்த பொழுதில் எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடிய கேள்விகள், ஏன் அங்கு சென்றீர்கள்? 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து எல்லா வீட்டிலும் கேட்கக்கூடிய வசனங்கள் தான் இவை. வெறும் வசனங்களாக போய் கொண்டிருக்கிறது இந்த 10 மாத தாய்மை என்பது. இந்த 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து இவ்வளவு கடினப்பட்டு பிள்ளைகளை எல்லாம் பெற்று வளர்க்கக்கூடிய தாய் தகப்பன் நீங்கள் இதை போல ஒரு பெரும் கூட்டத்திற்கு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அழைத்து செல்லலாமா? இந்த காலாண்டு விடுமுறை நாட்களில் எக்ஸிபிஷன், கண்காட்சி, ராட்டனம் சுத்த போறோம், ஜெயிண்ட் வீலுக்கு போறோம் என்று பிள்ளைகளை பஞ்சு மிட்டாய்க்கும் இந்த பொருட்காட்சி அப்பளத்துக்குமாக கூட்டி செல்லுகிற நீங்கள் அவங்கள ஏதாவது ஒரு வகையில என்கேஜ் பண்ணுவோம், விடுமுறை நாட்கள்ல அவங்கள கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி எதை கண்காட்சியாக காட்டுவதற்கு நீங்கள் அழைத்து சென்றீர்கள்? அப்படி வீட்டிலிருந்து ரொம்ப உற்சாகமாக நீங்கள் கிளம்புகிற போது நாம் வீட்டுக்கு நம் பிள்ளையோடு திரும்பி வரமாட்டோம், இறந்து போன நம்முடைய பிள்ளையின் உடலைத்தான் கொண்டு போவோம் என்பதை நீங்கள் சற்றும் சிந்தித்திருக்க மாட்டீர்கள் இல்லையா? இந்த மாதிரி பிள்ளைகளை பெருங்கூட்டத்துக்கு அழைத்து செல்லணும், ஒரு விதமான உல்லாச மனநிலையில் சினிமாக்காரர்களை அப்படிங்கிற இந்த மாதிரியாக பிள்ளைகளை பெரும் கூட்டத்திற்குள் அழைத்து செல்லக்கூடிய கொஞ்சம் கூட யோசிக்காத தாய்மார்கள், தகப்பன்மார்களுக்கு விழுந்திருக்கக்கூடிய சவுக்கடி இந்த 50 மரணங்கள். உங்களுக்கு இந்த பாடத்தை சொல்லித் தருவதற்கு இங்க 50 பேர் மரணிக்க வேண்டுமா? ஒரு நடிகன் வருகிற போது அவர் இதுவரைக்கும் நடிகனாகத்தான் அறியப்பட்டிருக்கிறார். இப்போதுதான் அரசியல் கட்சி தலைவர் என்று சில ஆண்டுகளாக அறியப்படுகிறார். அந்த நடிகன் வருகிற போது அவரை எப்படியாவது சந்தித்து விட வேண்டும், அவர் முன்னாடி போய் நின்றனும், பெரிய தடுப்பணைகள் போடப்பட்டிருக்கு, அந்த தடுப்பணைகளில் கிரீஸ் தடவப்பட்டிருக்கிறது, அதை தாவி குதிச்சு ஏறி அந்த நடிகரை போய் எப்படியாவது பாத்திரணும் அப்படின்னு ஒரு கூட்டம் என்ன குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று நிரூபிக்க பார்க்கிறீர்களா? உங்கள் வீட்டில் இருக்கிற தாய் தகப்பனை பற்றியோ, அந்த பாலத்திலிருந்து கீழே விழுந்தால் உயிர் போய்விடுமே, நமக்கென்று ஒரு குடும்பம் இருக்கிறதே, பிள்ளைகள் இருக்கிறார்களே, மனைவி இருப்பாளே, மாநாட்டிற்கு போன கணவர் திரும்பி வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பாளே, மாத தவணைக்கு இத்தனை சாமான்களை வாங்கி போட்டிருக்கிறோமே, நம்மை நம்பித்தானே இவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், நமக்காக ஒரு குடும்பம் இருக்கிறதே என்ற அறிவு கொஞ்சம் கூட இல்லாமல் ஏதோ ஸ்கிரீன்ல பார்த்த ஒரு நடிகனை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஏறி குதித்து போகிற ஒரு கூட்டம், அதில் மரணிக்கக்கூடிய 50 பேர் என்ற செய்திகள் எல்லாம் உலகத்திலேயே இது மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியல. ஆனால் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்பதை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும்.
பிள்ளைகளை படிக்க வையுங்கள், பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பாதீர்கள், வறுமையிலிருந்து வெளியே வர வேண்டும், வட்டிக்கு கடன் வாங்காதீர்கள், சுய உதவிக்குழுக்களை நம்பி ஏமாறாதீர்கள், அறிவு தெளிவு பெறுங்கள், உங்கள் பகுத்தறிவால் யோசியுங்கள், இவன் சொன்னான் அவன் சொன்னான் என்பதற்காக எதையும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், உங்களுக்கென்று ஒரு அறிவு இருக்கிறது, அந்த ஆறாம் அறிவை பயன்படுத்தி கேள்வி கேட்க பழகுங்கள் என்றெல்லாம் நமக்கு மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் அவர்களுக்கு விளங்காது. தற்கொலை என்பது தீர்வல்ல என்பதற்காக நாம் ஒரு கூட்டம் போட்டால் மொத்தமே 6 பேர் தான் வருவார்கள். இந்த மாணவர்களுக்காகவும் பெண்களுக்காகவும் பெண்கள் பாதுகாப்புக்காகவும் ஒரு கூட்டம் போட்டு அழைத்தால் மொத்தமே 27 பேர் தான் வருவார்கள். ஆனால் நீங்கள் 27,000 பேர் இன்றைக்கு கூடுகிறீர்கள். மத்தியானம் 2 மணிக்கு ஒரு தலைவர் வருகிறார், ஒரு நடிகர் வருகிறார், ஒரு சினிமா தலைவர் வருகிறார் என்றால் அவரை பார்ப்பதற்கு நீங்கள் எல்லாம் காலை 9 மணிக்கே போய் காத்து கிடக்கிறீர்கள். நீங்கள் எல்லாம் இந்த நாட்டின் மீது, அனிதாக்களின் மரணங்களின் மீது, நீட் தேர்வுகளின் மீது, கல்வி சமத்துவத்தின் மீது, விவசாயிகள் மீது, விவசாயிகள் தற்கொலை செய்வதன் மீது, விவசாயிகள் எலிக்கறி காப்பு சாப்பிட்டு செத்து போயிடக்கூடாது என்பதன் மீது, இங்கு நடக்கக்கூடிய கொடுமைகள், இங்கே நடக்கக்கூடிய பட்ஜெட் கொடுமைகள், சாதி பிரிவினைகள், இங்கு பெண்கள் பாதுகாப்பில்லாமல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள், முற்போக்கு என்ற பெயரில் இவர்கள் திணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், இவற்றையெல்லாம் பற்றி கரிசனம் கொண்டு இந்த நாட்டை எப்படியாவது பாதுகாத்து விட வேண்டுமே என்பதற்காக காலையில 9 மணிக்கே போய் கூடின கூட்டமா நீங்கள்? நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. நிறை மாத கர்ப்பிணியை 10 பேர் சேர்ந்து தூக்கி கொண்டு வருகிறார்கள். கணவன் செத்து கிடக்கிறான், ஊர் திரண்டு கிடக்கிறது, எப்போது பிள்ளை பிறக்க போகிறது என்று தெரியல. அந்த தாயையும் வயிற்றுக்குள் இருக்கும் பிள்ளையையும் எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும் என்பதற்காக 10 பேர் சேர்ந்து தூக்கி கொண்டு வருகிறார்கள். அவள் வாயிலும் வயிற்றிலும் அழுத்தி கொண்டு கதறி அழுகிறாள். ஏதாவது ஆயிரும்னு பயந்து மறுபடியும் 10 பேர் சேர்ந்து அவளை அங்கிருந்து தூக்கி கொண்டு போகிறார்கள். அட பரதேசிங்களா, யாரை பார்ப்பதற்காக போய் செத்து தொலைந்தீர்கள்? இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக போனீர்களா? இந்த மக்களை பாதுகாப்பதற்காக போனீர்களா? நம்பித்தான் ஆக வேண்டும். இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. அப்பா குவார்டர்லி எக்ஸாமுக்கு என்னை எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போங்கப்பா. சரிப்பா கூட்டிட்டு போறேன்ப்பான்னு 7 வயசு பிள்ளையை தூக்கி கொண்டு இந்த கூட்டத்திற்கு போயிருக்கிறீர்களே, இந்த பிள்ளையை செத்து போய் செத்த உடலை கொண்டு வந்து அடக்குவதற்கு முன்பாக கதறி கதறி அழுகிறீர்களே, உங்கள் பிள்ளையை உங்களால் காப்பாற்ற முடிந்ததா? இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு நீங்கள் போனீர்கள், யாரை நம்பி போனீர்கள்? வந்த தலைவரை பற்றியோ வந்த சினிமா நடிகரை பற்றியோ எங்களுக்கு எந்த விதமான கருத்தும் இல்லை. நீங்கள் யார்? இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு போனவர்களா? இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்களா? இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்ட மக்களின் பின்னால் போவதற்கு கூட்டம் இல்லை, நாதி இல்லை. அவர்களை பற்றி யோசிப்பதற்கு இங்கு ஒரு மனிதனுக்கும் எந்த விதமான ஞாபக ஆற்றலும் இல்லை. ஆனால் இதற்காக நான் போய் என் பிள்ளையும் கொண்டு போய் அவனுக்கு சமாதி கட்டி வந்திருக்கிறேன் என்று நீங்கள் எல்லாம் எங்களுக்கு சொல்வதென்ன? நம்பித்தான் ஆக வேண்டும். இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. எல்லாமே சினிமாவாகிவிட்டது. இவர்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இங்கு எங்கேயுமே கல்வி இல்லை, நாம் இன்னும் படிக்கவே இல்லை, இன்னும் மிக மோசமான மடக்கூட்டமாக இருக்கிறது. அதனால் தானே பெரியார் 94 வயதிலும் மூத்திர பையை கையில் பிடித்துக் கொண்டு ஊர் ஊராக திரிந்தார். திரிந்தபடியே கடைசி கூட்டத்தில் பேசினார், பேசியபடியே அழுதார். நான் சாகப் போகிறேன் என்பதற்காக அழவில்லை, உங்களை எல்லாம் இன்னும் இப்படியே அறிவற்ற கூட்டமாக விட்டுவிட்டு செல்கிறேன் என்பதற்காக அழுகிறேன் என்று அழுதாரு. அவருடைய கண்ணீர் இன்னும் அப்படியே மிச்சம் இருக்கிறது. அவருடைய கண்ணீர் இன்னும் ஈரம் காயாமல் அப்படியே நிற்கிறது. நம்பித்தான் ஆக வேண்டும். இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. கூட்டம் எப்போது மாறும் என்று நாங்கள் பேசி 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 ஓடிக்கொண்டிருக்கிற போது யுத்தினுடைய ஆக பெரிய எந்த தளத்துல நீங்க எடுத்தாலும் ஒரு மக்கள் கூட்டம் நேர்மையற்று, ஒழுக்கமற்று, அறிவற்று மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் அவர்களை ஆளக்கூடியவர்கள் நேர்மையற்ற, ஒழுக்கமற்ற, மிக மோசமான சுயநலம் மிக்க தலைவர்களாகத்தான் இருப்பார்கள். தலைமைகள் என்று தகுதி சொல்வதற்குரிய எந்த அடையாளமும் இல்லாத தகுதியற்ற தலைமைகள் தான் அவர்களுக்கு தண்டனை. ஏற்கனவே இந்த உலகம், இந்த நிலம் தகுதியற்ற தலைமைகளால் தான் ஆளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை பற்றிய எந்த அறிவும் இல்லாமல் எந்த கூட்டத்திற்கு போய் இத்தனை உயிர்களை தொலைத்தீர்கள்? சுதந்திர போராட்ட தியாகிகள் உயிரை கொடுத்தார்கள். எத்தனையோ போரில் எவ்வளவோ உயர்ந்த லட்சியத்துக்காக எவ்வளவோ பேர் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். தோள்சீலையை, எங்கள் உடம்பை, எங்கள் மானத்தை மறைப்பதற்காக, எங்கள் மேல் நாங்கள் துணியை போட்டுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தோள்சீலை போராட்டம், இது போல எத்தனையோ போராட்டங்களில் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக எத்தனையோ பேர் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய உயர்ந்த லட்சியத்திற்காகவும் கொள்கைக்காகவும் 10 பேர் நல்லா இருக்கணும், சாதிக்கு எதிராக, வர்க்க பிரிவினைக்கு எதிராக, நிற பிரிவினைக்கு எதிராக எத்தனையோ பேர் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். இந்த 50 பேரும் உயிரை கொடுத்ததற்கு என்ன காரணம்? இந்த நிலத்தை பாதுகாக்கவா? கல்வியை பாதுகாக்கவா? வர்க்க பிரிவினையிலிருந்து மாற்றி மனித கூட்டத்தை பாதுகாக்கவா? நிற பிரிவினையிலிருந்து மாற்றி இந்த மக்களை பாதுகாக்கவா? கல்வி சமத்துவமற்ற நிலையிலிருந்து நீட் தேர்வில் இருந்தெல்லாம் விலக்கி எங்கள் பிள்ளைகளுடைய உயிரை பாதுகாக்கவா? விவசாயிகளை பாதுகாக்கவா? சாதிக்கு எதிராக எப்படியாவது இந்த மக்களை ஒன்று திரட்டி விட வேண்டும் என்ற உயர்ந்த கொள்கைக்காகவா? மேக்கப் என்று மேக்கப் என்று இன்றைக்கு பெண்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்களே, அவற்றிலிருந்து இந்த பெண்களை பாதுகாக்கவா? தங்கள் உடலை எவ்வளவு தூரம் வெளியே காட்டுகிறோமோ அவ்வளவு தூரம் நான் நாகரிகமானவள் என்று சினிமா நடிகைகள் எல்லாம் உடலை இன்று அடகு வைத்திருக்கிறார்களே, அவர்களை பாதுகாக்கவா? எதை பாதுகாப்பதற்காக உங்கள் உயிரை கொடுப்பதற்காக இந்த கூட்டத்திற்கு போனீர்கள்? இந்த கேள்விகள் எல்லாம் மிகப்பெரிய பரிதவிப்பாக உள்ளே போய்கொண்டிருக்கும் போதே நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. என்றைக்கு நாம் யோசிப்போம்? என்றைக்கு நாம் திருந்துவோம்? என்றைக்கு நாம் மாறுவோம்? எது உண்மை என்று நமக்கு எப்போது விளங்கும்? இங்கு பெரிய வெள்ளம் வந்துவிட்டால் அரசியல்வாதிகளுக்கு ஏகபோக மகிழ்ச்சி. பல பேர் செத்து போனால் ஏகபோக மகிழ்ச்சி. ஒரு பெரிய நிலநடுக்கம் நடந்து பூமி பிளந்து பல சூழ்ச்சிகளும் வீழ்ச்சிகளும் நடந்தால் அரசியல்வாதிகளுக்கு ஏகபோக மகிழ்ச்சி. ஒரு சுனாமி வந்துவிட்டு பல அழிவுகள் ஏற்பட்டால் இங்க ஏகபோக மகிழ்ச்சி. ஏன்? நிவாரண நிதி வருகிறது, அதிலிருந்து ஆட்டை போடலாம், ஏதோ ஒரு வகையில் இருந்து அரசியல் நடத்தி நம் ஆட்சியை கையில் வைத்துக் கொள்ளலாம். சினிமாவில் பார்த்திருக்கிறோம் நாங்கள் சிறுபிள்ளையாக இருக்கும்போது, தேர்தல் வருகிற போது அணுகுண்டு வெடிக்கும். சினிமாவில் பார்த்திருக்கிறோம், நிஜத்தில் பார்க்கிறோம். இன்றைக்கு என்ன செய்வது, என்ன பேசுவது? நம்பித்தான் ஆக வேண்டும். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. இப்போதும் நாங்கள் சொல்லுகிறோம், என்றைக்கு நீங்கள் படிக்கிறீர்களோ, என்றைக்கு நீங்கள் கல்வியில் சிறந்தவர்களாக வருகிறீர்களோ, என்றைக்கு உங்கள் பகுத்தறிவை பயன்படுத்துகிறீர்களோ, என்றைக்கு நீங்கள் தெளிவு பெறுகிறீர்களோ, அன்றைக்குத்தான் இது போன்ற விபத்துகளில் இருந்து, இது போன்ற துர்மரணங்களிலிருந்து, இது போன்ற சாபங்களிலிருந்து, இது போன்ற கொடுமைகளிலிருந்து இந்த நிலம் மீட்கப்படும். இந்த கூட்டம் எல்லாம் எப்போது அறிவு பெறும், எப்போது தெளிவு பெறும், எப்போது நிம்மதி பெறும் என்று நினைக்கிற போது, மக்கள் எல்லாம் எப்போது அறிவு பெறுவார்கள், எப்போது பகுத்தறிவு பெறுவார்கள், எப்போது நிம்மதி பெறுவார்கள் என்று நினைக்கிற போது ஒரு பெரிய பெருமூச்சு, அதில் பரிதவிப்பு, அதில் ஏக்கம், பரிதவிப்பு, இப்படியே நாம் மரணிக்க வேண்டுமா என்று நினைக்கிற போது கண்ணீர் மட்டும்தான் வருகிறது, கண்ணீர் மட்டும்தான் வருகிறது. பொது புத்தி, அந்த பொது புத்திக்குள் இருந்து தனித்து நின்று அந்த ஒரு விதமான பொது புத்தியில இங்க நீதி என்பது அப்படியே சமாதி கட்டப்படுகிறது. எல்லாரும் பேசினா அதுதான் பேசுவோம். விதமான பொது புத்திக்குள்ளே இருந்து இதுதான் சரி என்று எல்லாரும் ஒரு பக்கம் சொல்றதுனால அது உண்மையாயிட முடியாது. கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு தள்ளி நின்று பார்க்கக்கூடிய, உண்மையை உணரக்கூடியவர்கள் ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள். அந்த ஒரு சிலரும் ஏதோ புறக்கணிக்கப்பட்ட எல்லாரும் சேர்ந்து அவங்கள திட்டுறதுனால மட்டும் அவங்க பேசுறது உண்மை இல்லைன்னு ஆயிராது. ஒரு நாள் அது உண்மை என்று தெரிய வருகிற போது, ஐயோ இவர்கள் எல்லாம் மூடர்கள் என்று இவர்கள் ஒதுக்கி தள்ளினாங்களே அப்படின்னு இந்த உலகம் அறியும். இந்த உலகம் தட்டையாக இல்லை, உருண்டையாக இருக்கிறது அப்படின்னு ஒருத்தர் கண்டுபிடிக்கும் போது அவரை எப்படி பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறார்கள் என்று எல்லோரும் சேர்ந்து அவரை கொலை செய்ய பார்த்தார்களோ, அவரை கழுவேற்ற விரும்பினார்களோ, அதே மாதிரி இன்னைக்கு சில பேர் உண்மையை கண்டுபிடித்து சொல்லுகிறார்கள், உண்மையை கண்டுபிடித்து பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாரும் இவ்வளவு மோசமாக நீங்க இருப்பீங்கன்னு நாங்க நினைக்கல, இவ்வளவு முட்டாள்தனமாக நீங்க இருப்பீங்கன்னு நினைக்கல அப்படின்னு எழுதக்கூடிய விடயங்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். எப்படி அந்த கும்பகோணம் பள்ளியில 96 பிள்ளைகள் கருகி செத்து போன போது பழிபாவங்கள் அத்தனையும் சத்துணவு கூரையின் மீது போடப்பட்டதோ, அப்படி இன்றைக்கு பழிபாவங்கள் அனைத்தும் ஏதோ ஒரு பக்கம் போடப்படும். ஆனால் இந்த நிலத்தில் நிச்சயமாக குற்றத்திற்கு இதுதான் காரணம் என்று நீதி கிடைத்துவிடும் என்று நாம் நினைத்தால் நம்மை போல முட்டாள்கள் இங்கு யாரும் கிடையாது.